ஐயப்பனை தரிசிக்க ஐயப்பனை வணங்கி சாமியே சரணம் ஐயப்பா. சாஸ்தா பஞ்சரத்னம். சாமியே சரணமையப்பா. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரசாகரம் விபும் பார்வதி ஹிருத்யானந்தம் சாஸ்தாரம் பிரணம் சாமியே. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணுசம்போப்ரியம் சுதம் சுப்ரப்பிரசாத நிரந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சாமியே சரணமையப்பா. மத்தமாதங்க கமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சாமியே ஐயப்பா. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்துருவிநாசனம் அஸ்மதிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சாமியே சரணமையப்பா. பான்யேசவம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆத்ராத்னம் பிரம்மேவம் சாஸ் சாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாக்கியமேதத்யோ நித்யம் சுத்தபடே நரக சத்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தாவஸ்தி மானசே. யஸ்ய தன்வந்தரி மாதா பிதா ருத்ரோ விசஹத்தம தம் சாஸ்தாரம் அகம் வந்தே மகா வைத்தியம் தயாநிதிம். பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபகோ சாட்சாத்ரே துப்யம் நமோ நம என சாஸ்தா பஞ்சரத்னம் அப்படியே மட்டும் பார்க்குது. கூப்பிட்றோம்ல அவரை, வந்துடுவார். எல்லோருக்கும் பெருமையா அருள்பாலித்து கொண்டிருக்கும் எனது ஐயன் சாமி சரணம். எருமேலி மேலே வீற்றிருக்கும் இறைவன். நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது என் அம்மாவினுடைய தந்தை தாத்தா ஐயப்ப கதையெல்லாம் நிறையா சொல்லுவாங்க. நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஐயப்பனை காட்டுக்கு போய் புளிப்பால் கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு தாத்தா புளிப்பால்? அவங்க அம்மாவுக்கு தலைவலி வந்துருச்சுன்னு போய் புளிப்பால் கொண்டாட சொல்லி காட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா புலி அவரை கடிச்சிரும், திரும்ப வரமாட்டார், இந்த பந்தளத்தை பூரா நம்மளே ஆண்டுக்குருவோம், அடுத்த மையம் வந்துட்டான்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. போனவர் புலி இன்னும் கூட இருக்க எல்லாரையும் புலியாக மாற்றி இங்கே கொண்டு வந்துட்டார். ஊருக்குள்ளே வரும்போது எல்லாரும் பார்த்து, புலியோடு வந்துட்டியே சரி அப்படின்னு அவங்களும் மனம் திறந்து நான் செய்தது பெரும் தவறு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாங்க. ஐயப்பனும் இனி வரும் இருமுடி சுமந்து வரும் என் பக்தர்களுக்கு இனி நான் அருள் பாலிக்க போகிறேன்ட்டு சபரிமலையில் தத்துவமசி என்றும் அங்கு எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் கன்னிச்சாமிகளுக்கும் அருளும் பொருளும் என்றும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் ஸ்ரீ சாஸ்தா ஐயப்பன். மக்களை, மீண்டும் ஒரு பதிவை ஐயப்பனை தரிசித்தோம். அடுத்து திருக்குறளை பார்ப்போம் அல்லது மற்றைய பாடல்களை பார்ப்போம்.
ஏதும் சிறு சிறு, எனவே பொறுமை காத்து தவறு ஏது இருப்பின் அதை சுட்டி காட்டி குறுஞ்செய்தியாக அனுப்பும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மக்களே, கந்தர் அனுபூதி பார்க்க இருக்கிறோம். பதினோரு பாடல்கள். மறுமுறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.